ஓட ஓட ஓட, ஆனால் இதுக்கு சளைக்காம ஓடுது, அதுவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது ஓடி ஓடி பல மைல் தூரம் போன உடனே அதுக்கு என்ன ஆகிட்டு, இந்த மானுக்கு சோறு வந்துடுச்சு. சோறு வந்த உடனே அது ஸ்லோவாக ஆரம்பிச்சிச்சு. இது இப்போ என்ன பண்ணிட்டு ஓடி போய் பிடிச்சிக்கிடுச்சு. சிங்கம் பிடிச்சிக்கிடுச்சு. பிடிச்சி கொன்று அதுக்கு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிடுச்சு. இப்போ இது நினைக்குது, இவ்வளோ நேரம் ஓடி இவ்வளோ மைல் தூரம் ஓடி இதுக்கப்புறம் இது கிடச்சிது, அப்படியே கிடச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் அது விடவே இல்லை, தான் ஓட்டத்தை விடவே இல்லை, அதுவும் ஓட்டத்தை விடலை. அப்போது ஏன் அப்படின்னா நடுவில் இவ்வளோ மைல் தூரம் நம்ம வேஸ்ட் ஆக்கியிருக்கோமோ அப்படின்னு அது நினைக்கல. அத்தனை ஓட்டமும் எப்படி இருக்குது, பிரயோஜனமாக இருக்குது. இப்போ சரி ரொம்ப தூரம் ஓடியாச்சு போனால் போட்டோம் அப்படின்னு விட்டுருந்தா கிடைக்காது. அப்போ இந்த என்ன பண்ணுதுன்னா தொடர்ந்து தன்னுடைய தேவைக்காக ஓடுது, விடாது ஓடுது. ஸ்தோத்திரம். நம்ம துரத்திக்கிட்டே போகுது, தன் தேவைக்காக துரத்திக்கிட்டே போகுது. பல மைல் போய் அதுக்கப்புறம் தான் அது கிடைக்கணும் அப்படின்னு இருக்குது. அப்படி சொல்லுது ஸ்தோத்திரம், நான் விடாமுயற்சி ஒருபோதும் வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த முயற்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கு கிடைச்சிக்கிச்சு. அதுபோல் சில நேரம் சில வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்போம், சில காரியங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இது நேரத்தே நடந்திருக்கலாம், இது அப்பவுமே செஞ்சுருக்கலாமேனா அந்த காலத்தை வந்து ஓட விட்டு தான் திரும்ப வந்து என்ன பண்ணுறாருன்னா வாய்க்க பண்ணுறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது அந்த சூழ்நிலையை நினைக்கும் போது நம்ம யோசித்து பார்க்கணும், நான் அதை எதையோ நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கேன், எதையோ காலத்தை விரயம் பண்ணியிருக்கேன், எதையோ இவ்வளோ காலம் ஓட வேண்டியது ஓடுனதுக்கு அப்புறம் தானே அது கிடச்சிது, ஓடி ஓடி தானே பெற்றிருக்கேன், உடனே எனக்கு கிடைக்கலையே, நான் பிரயாசப்பட்டு அதிகமாய் ஸ்தோத்திரம். பவுல் சொல்லுவார், நான் அதிகமாக எல்லாரும் இவர்கள் எல்லாரும் காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிறவர் அப்படி செய்தார். நான் எல்லாரும் காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்றார் பவுல். பவுல் செஞ்சது மாதிரி யாரும் செய்ய முடியாது. பவுல் பொறுமையோடு ஓடின மாதிரி யாராலும் ஓடி இருக்க முடியாது. ஆனால் அவர் சொல்கிறான், நான் எல்லாராலும் நான் இவர்கள் எல்லாரும் காட்டிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டிருக்கேன், ஆனால் அது நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிறவர் அப்படி செய்தார். அப்போ அப்படி ஓடுறேன், நான் அதிகமாய் ஓடுகிறேன், அதிகமாய் பிரயாசப்படுறேன், காலம் ஓடுகிறது. க ஸ்தோத்திரம். வெகு காலம் சென்ற பின்பு தானே, வெகு நேரம் சென்ற பின்பு தானே எனக்கு இது கிடைத்தது என்றால், நேரத்தை எங்கேயோ விரயம் பண்ணியிருக்கிறோம், நேரத்தை எங்கேயோ வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம், காலத்தை எங்கேயோ வேஸ்ட்டாக கழிச்சிருக்கிறோம். ஆகையினால ஓட வேண்டியது இருக்குது. அல்லேலூயா. அப்படியானால் கற்பனையின்படி ஓடுவோமானால் ஆண்டவருடைய கற்பனை என்ன, தேவனுடைய வார்த்தை என்ன, தேவன் என்ன எதுக்காக இங்கே அனுப்பினார், நான் என்ன செய்யணும், எதையாவது செஞ்சிருக்கணுமே, இது வரைக்கும் எதையும் செய்யலை என்று யோசித்து பார்ப்போம் என்றால் ஆண்டவர் சொல்லுவார், இந்த கற்பனையின்படி ஓடுவதற்கும் அவர் செய் அவர் நோ அவர் செய் அவர் அனுப்பின நோக்கத்தையும் வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்ல, அந்த காரியங்களையும் கையில் கொடுத்து ஆண்டவர் கண்மலை மேல் உயர்த்துவார்.
ஆமென், அல்லேலூயா. கண்மலை மேல் உயர்த்தின பின்பு தான் தெரியும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நம்ம அது காரியத்தை சா அவ்வளவு இதால் செஞ்சிட முடியாது. இந்த உலகத்தை அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. இந்த மனிதர்களை அவ்வளோ ஈஸியாக ஸ்தோத்திரம் என்ன செய்ய முடியாதுன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் ஒன்று இருந்தால் ஜெயிக்க முடியும். என்ன சொன்னார்? என் கற்பனைகளின்படி ஓடனா தீங்கு அவன் காணான். தீங்கு அவன் என்ன செய்ய மாட்டான்? அறியான். தீங்கு அவன் அறியவே அறியவே மாட்டாமா. தீங்குன்னா என்னன்னே தெரியாதான். அந்த வழியாக ஓடுவோமா. அப்போ இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். கற்பனை என்னெல்லாம் இருக்குது, எதெல்லாம் கற்பனை, எதெல்லாம் ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் விருப்பம் திட்டம், அவருக்கு எதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் நம்ம பழைய வேதத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்து அதன் ஊட நம்ம ஓடுவோமானால் அந்த தீங்கை நம்ம பார்க்க மாட்டோம். பிரச்சனை நம்ம கிட்ட வந்து ஒட்டாது, பாடுகள் நம்மளை ஒட்டாது, பிசாசு நம்மளை ஒட்டாது, சத்துரு நம்ம கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா வசனம் அப்படி தான் சொல்லுது, அதன்படி தான் நடக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆகையினால ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் இந்த வசனத்தின்படி ஓடுவோம், கற்பனை க கட கடைபிடிப்போம், அதை பின்பற்றுவோம். நாம் இந்த உலகத்தில் ஜெயிப்போம். ஒரே ஒரு வாழ்க்கை தான், அதை ஜெயித்து வாழுவோம். தோற்று போகக்கூடாது. இயேசுவானவர் எங்கேயும் தோற்று போகலை. இதோடு முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம்.